Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் pg trb commerce நண்பர்களுக்கான ஒரு சிறப்பான பதிவு. ஸோ இந்த வாரத்தில் இருந்து TEST BATCH commerce Tamil மீடியத்துக்கு வந்து ஆரம்பிக்குது. ஸோ சனிக்கிழமை வந்து ஆரம்பிக்குது. ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டெஸ்ட்டு உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பி வைப்போம். ஒரு 4 டெஸ்ட்டுக்கு ஒரு முறை ஒரு டிஸ்கஷன் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 40 டெஸ்ட் இருக்கும். யூனிட் வைஸாக 2 2 யூனிட்டாக, 5 யூனிட்டாக, அப்புறம் வந்து சரி பாதியாக ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி வந்து ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸோட உங்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்குது. ஒவ்வொரு டெஸ்ட்டும் 50 to 75 questions இருக்கும். ஒரு டெஸ்ட்டில் கேட்ட கொஸ்டின்ஸ் மேக்ஸிமம் வந்து ரிப்பீட் ஆகாத அளவுக்கு இருக்கும். காமர்ஸ் தமிழ் மீடியம் நண்பர்கள் இதை வந்து நீங்கள் மேக் யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த டெஸ்டானது வாரத்துக்கு ஒன்று நடைபெறும். சப்போஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஃப்ரீக்வன்சியை நம்ம வந்து கூட்டிக்கலாம். இந்த 40 டெஸ்ட் எழுதும்போது யூனிட் வைஸாக நீங்கள் தரவாயிடுவீங்க, 2 2 யூனிட்டாக தரவாயிடுவீங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 5 5 யூனிட்டாக, அப்புறம் சரி பாதியாக, அப்புறம் வந்து ஃபுல் போர்ஷன் டெஸ்ட்டு, ஒரு மாடல் டெஸ்ட்டும் கூட. அந்த மாடல் டெஸ்ட்டில் எஜுகேஷன் psychology, GK, ஒரு ஆசச் வந்து நீங்கள் வந்து ஒரு டிஆர்பி Exam எப்படி எழுதுவீங்களோ அது போல் அந்த ஒரு 150 மதிப்பெண்களுக்கு வந்து நீங்கள் எடுப்பீங்க. அதே மாதிரி அந்த ஃபுல் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட் 5-6 டைம் கேட்கப்பட்ட ஒரு ப்ளூ பிரிண்ட்டை போன்று. ஸோ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மார்க்கெட்டிங் அப்படின்னா அதில் வந்து ஒரு 4 அல்லது 5 கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி வந்து கொஸ்டின் செட் பண்ணி ஒரு மாடல் டெஸ்ட்டு இருக்கும். அதே மாதிரி எஜுகேஷன் psychology வந்து நம்ம TEST BATCH conduct பண்ணனால அதையும் பேஸ் பண்ணி ஒவ்வொரு யூனிட்லேருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்கணும், அதே மாதிரி ஜிகேல இருக்கக்கூடிய அந்த 8 சாப்டர்ஸ் இந்த பேஸ் பண்ணி ஒரு மாடல் டெஸ்ட்டு நடைபெறும். இது வந்து தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். டிஸ்கஷன் இருக்கும். டவுட்ஸ் எதுவும் கிளியர்னா கிளியர் பண்ணிக்கலாம். ஏற்கனவே material வாங்கி படிச்சுட்டு கிளாஸ் போகிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும் அப்படின்றத எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி எஜுகேஷன் psychology கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். அது போக எஜுகேஷன் சைக்காலஜிக்கும் வந்து TEST BATCH இருக்குது. வேணும்னா அதுவும் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ காமர்ஸை பொறுத்த மட்டுக்கும் நீங்கள் இதை சரியான நேரத்தில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மிகச்சிறந்த மதிப்பெண்கள் எடுக்க முடியும் அப்படின்றது இது ஒரு ரிவிஷன் பிளான் மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து மறக்காமல் அந்த காமர்ஸ் நண்பர்கள் எல்லாருமே பார்த்துக்குங்க. பிற சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களை பொறுத்த மட்டுக்கும் எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே மற்றும் தமிழ் தகுதி தேர்வுக்கான ரிவிஷனுக்கு வாங்க. ஸோ உங்களுக்கும் வந்து அந்த TEST BATCH இருக்குது. ஸோ எஜுகேஷன் psychology GK இந்த TEST BATCH எடுத்துக்கிட்டிங்கன்னா 3000 ருபீஸ். இதுவும் கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு 40 கொஸ்டின்ஸ் வரும். யூனிட் வைஸாக 2 2 யூனிட்டாக எஜுகேஷன் மட்டும், psychology மட்டும், ஃபுல் டெஸ்ட்டு, அப்புறம் வந்து GK, current affairs, அப்புறம் தமிழ் தகுதி தேர்வு, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய இருக்கும். ஸோ இது இல்லாமல் material மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னால் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் எதுவாக இருந்தாலும் எஜுகேஷன் சைக்காலஜி தனியாகவும் காமர்ஸ் தனியாகவும் கிடைக்கும். காமர்ஸ் மற்றும் எஜுகேஷன் சைக்காலஜி மட்டும்தான் இந்த கிளாஸஸ் வந்து நடைபெறுகிறது. அதே மாதிரி காமர்ஸ் மற்றும் எஜுகேஷன் சைக்காலஜிக்கு மட்டும்தான் அந்த test batch நடைபெறுகிறது. இந்த தகவல் தான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ இது வரைக்கும் கிளாஸஸுக்காக நாம் வந்து வெயிட் பண்ணி அதில் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நிறைய நண்பர்கள் வரல அப்படின்றனால கிளாஸஸ் கண்டக்ட் பண்ண முடியல. பட் test batch என்பது கண்டிப்பாக வந்து கண்டக்ட் பண்ண முடியும். ஸோ என்ன மீடியம் அப்படின்றத சொல்லிவிட்டு இந்த கீழே தர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ உடனே ஜாயின் பண்ணிங்க. அப்போ தான் வந்து ஒரு வரக்கூடிய அந்த pg trb தேர்வில் ஒரு மிகச்சிறந்த மதிப்பெண்கள் எடுக்க முடியும். உங்களுடைய சப்ஜெக்ட் ப்ளஸ் எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் GK அனைத்தும் சேர்ந்தால் தான் ஒரு நல்ல கட் ஆஃப் வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இதை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். கீழே தர நம்பரில் உடனே கால் பண்ணி உங்களுடைய பெயரையும் இதையும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை நீங்கள் கேட்டுக்குங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.